வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். tamil சீரியல்லையே அதிக சீரியல் ரசிகர்களை கொண்ட ஒரு முக்கியமான serial hero தான் swaminathan அவர்கள். இவர் mahanadhi சீரியலில் Vijay கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக இப்போ நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில் swaminathan அவர்களுக்கு இன்னைக்கு தன்னோட பிறந்த நாளை கொண்டாடியிருக்காரு. அதுவும் mahanadhi settle தன்னோட பிறந்த நாளை அவர் கொண்டாடின புகைப்படங்களும் வீடியோக்களுமே இப்போ ஷேர் ஆகிட்டு வருது. swaminathan அவர்களுக்கு கேக் கட் பண்ணி செலிப்ரேஷன் பண்ண mahanadhi team அவருக்கு கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவும் சர்ப்ரைஸ் ஆகியிருந்தார் swaminathan அவர்கள். இதே போல் swaminathan அவர்களோட ஃபேன்ஸுமே காமன் டிபிலாம் வச்சு செமையாக செலிப்ரேட் பண்ணாங்க. swaminathan அவர்களுக்கு tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் swaminathan அவர்களுக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.